வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் பேசப்போவது ஒரு சாதாரணமான ஆனால் சக்தி வாய்ந்த இயற்கையா ஃபேஸ் மாஸ்க் பற்றி. அதுதான் ட்ரை ஜிஞ்சர் ஃபேஸ் மாஸ்க். உங்கள் சருமத்தின் நிறத்தை மேம்படுத்த, மிருதுவாக்க, இயற்கையான பிரகாசம் கிடைக்க இது உதவுகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இஞ்சி ஒரு இயற்கையான Antioxidant. அதனால்தான் இது சருமத்தில் உள்ள டெட் செல்களை அகற்றி புதிய செல்கள் உருவாக உதவுகிறது. சுக்கு சரும அழற்சி, முகப்பரு, மங்கலான நிறம் போன்ற பிரச்சனைகளை குறைக்கவும் முகத்திற்கு இயற்கையான பிரகாசம் தரவும் செய்கிறது. இதுக்கு தேவையான பொருட்கள்: உலர் இஞ்சி பொடி 1 டீஸ்பூன், மஞ்சள் பொடி ஹாஃப் டீஸ்பூன், தேன் 1 டீஸ்பூன், ரோஸ் வாட்டர் தேவையான அளவு. இதெல்லாம் ஒரு மென்மையான பேஸ்டாக நன்றாக கலக்கவும். அந்த பேஸ்டை முகத்தில் அப்ளை பண்ணுங்க. 15 நிமிடம் இருந்தா போதும். இந்த மாஸ்க் வாரத்தில் 2 முறை பயன்படுத்தினால் போதுமானது. இது உங்கள் முகத்தை பிரகாசமாகவும் பளபளப்பாகவும் ஆக்கும், முகப்பரு மற்றும் கரும்புள்ளிகளை குறைக்கும், எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தும், சரும நிறத்தை சீராக்கும். முக்கிய குறிப்பு: மிகவும் உணர்திறன் கொண்ட சருமம் உள்ளவர்கள் முதலில் கையில் ஒரு சிறிய பகுதியில் பரிசோதித்து பாருங்கள். சிலருக்கு இஞ்சி சிறிது எரிச்சல் உணர்வை தரலாம். நண்பர்களே, ரசாயன கிரீம்களை விட வீட்டிலேயே கிடைக்கும் இஞ்சி போன்ற இயற்கையான பொருட்களை பயன்படுத்துங்கள். உங்கள் சருமம் இயற்கையாக பிரகாசிக்கும். மேலும் இயற்கையான அழகு குறிப்புகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.